என்னம்மா காலையிலே படிச்சிட்டு இருக்கியா?
படிச்சிட்டு இல்ல, படைச்சிட்டு இருக்கேன்.
படிச்சிட்டு இருக்க.
ஆமா, நாங்களாம் ஆர்டிஸ்ட் இல்லையா?
ஆ.
ஸோ அதனால நாங்களாம் படைப்பாளிகள்.
ஆ. படி.
புதுசு புதுசா நிறைய விஷயத்த வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஓ, அது டைரி எழுதிட்டு இருக்கியே.
டைரி வந்து இப்போ லாஸ்ட் வீக் நான் வந்து ஒரு கிளாஸ் ஒன்று அப்டேட் பண்ணேன்.
ம்.
அதை வந்து அப்படியே கொண்டு வந்து என்னோட டைரியில வந்து காப்பி பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, சீக்ரெட் டைரியா?
இதுல என்ன சீக்ரெட்? இது சீக்ரெட்லாம் ஒன்றும் கிடையாது. இதுல என்னென்ன இருக்கோ அது எல்லாமே என்னோட ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து சொல்லி கொடுத்தாதான், இல்லாட்டி என் தலையை வெடிச்சிரும். அந்த பேட்ச்ல வர ஸ்டூடெண்ட்டுக்கு நான் இதுல என்னென்ன அப்டேட் பண்றேனோ இதுல இருக்கிறத மொத்த நாலேஜ்க்கு கொடுத்துருவேன். ஸோ இதுல எந்த சீக்ரெட் கிடையாது. இதுல வந்து கிட்டத்தட்ட நான் என்னோட லாஸ்ட் டென் இயர்ஸ்ல என்னென்ன கிளாஸ்க்கு நான் போனேனோ, என்னென்ன நான் கத்துக்கிட்டேனோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த டைரியில இருக்கும். ஸோ ஸ்டூடெண்ட் சொல்லிக் கொடுக்கும்போது எதுவும் மிஸ் ஆகாது. இன்னொன்று, எனக்கே ஃபியூச்சர்ல ஏதாவது டவுட் வந்தா கூட இதை எடுத்து பார்த்துக்கலாம். நம்ம நார்மலா மொபைல் ஃபோன்ல ரெக்கார்ட் பண்றோம், எல்லாமே இருக்கு. ஆனா இதுதான் நிரந்தரம். ஏன்னா நான் எவ்வளோ தடவை என்னோட மொபைல் ஃபோன் வந்து மொத்தமா அதுவே எரேஸ் ஆயிருக்கு, எதுவுமே ரெக்கவரி கூட பண்ண முடியல. பட் இந்த டைரி என்கிட்ட பத்திரமா இருக்கு. நான் எடுத்து பார்த்தேன்னா அது அப்படியே மைண்ட்ல ஓடும், நான் என்னென்ன என்னென்ன லேர்ன் பண்ணேன். ஸோ அதனால இந்த சீக்ரெட்லாம் ஒன்றும் கிடையாது. பட் என்னோட மொத்த நாலேஜுமே இந்த டைரிக்குள்ள கொண்டு வந்து குமிச்சிருக்கேன். ஸ்பெஷல் டைரின்னு வேணா சொல்லலாம். ஸோ இன்னைக்கு ஏகப்பட்ட வேலை. இவ்வளோ நோட்ஸை கண்ணா பின்னாடி கிறுக்கிட்டு வந்திருக்கேன் கிளாஸ்ல, அப்போ இருக்கிற டைமுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் எடுத்து நீட்டாக கிளியரா இதில் காப்பி பண்ணணும். இன்னைக்கு ஃபுல் டே இந்த வேலையே சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.